தமிழ்நாட்டுக்கு வர மக்களை இங்க இருக்க தமிழர்கள் துன்புறுத்துறாங்களாம் அப்படின்னு அவர் சொல்லுவார். நாங்க தமிழர்கள் அப்படி சொல்லலையே, நாங்க சொன்னது திமுக காரங்களை தானே சொல்றோம். மோடிஜி சொன்ன மாதிரி எல்லாம் இங்க நடக்கலையே, இங்க உண்மை என்னன்னு நாங்க ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நிறைவான வாழ்க்கையை தானே வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லி எல்லா பீகார் தொழிலாளர்களும் இன்னைக்கு ரொம்ப பரிவட்டமா இதை சொல்லிட்டாங்க. இது யாருக்கு அடிச்ச ஸ்கெட்ச் அப்படின்னா மோடி அவர்களுக்கு அடிச்ச ஸ்கெட்ச் தான். ஐபிஎஸ் படிச்சிருந்தா கூட அவருக்கு சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் கேட்கிற அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. அன்னைக்கு கடந்த அன்னைக்கு பீகார்ல ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த வரவேற்பு அப்படிங்கிறது அபரிமிதமா இருந்துச்சு. அதை பார்த்த பயத்தினால இவங்க அப்படியெல்லாம் பேசிட்டாங்களா? அப்படிதாங்க பேச தோணுது. அந்த யூடியூபர் போட்டது முற்றிலுமாக பொய்யான ஒரு செய்தின்னு சொல்லி அந்த யூடியூபருக்கு தண்டனையும் கிடைக்குது. இப்ப அந்த மனிஷ் கஷ்யப் எங்க இருக்காரு? அந்த மனிஷ் கஷ்யப்னு சொல்லி பொய்யா வீடியோ போட்ட அந்த யூடியூபர் இன்னைக்கு bjp ல இணைஞ்சிருக்காரு. அந்த இடத்துல தமிழ்நாட்டிலிருந்து வந்து இவங்க எப்படி இந்த கடையை வச்சு இவ்வளவு ஃபேமஸ் ஆகலாம்னு சொல்லி ஒரு சிங்கிள் பேரண்ட் தான் அந்த லேடி அந்த பெண்ணை குறி வச்சு தாக்குதல் ஏற்படுத்தி அவங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்தாங்க பீகார்காரர். அவர்னால தமிழ்நாட்டுல இருக்க எல்லாத்துக்கும் பிரச்சனை. முடிஞ்சா பிரதமர் அவர்கள் அவரை ஏதாச்சும் பண்றாரான்னு பாப்போமே. உட்கார்ந்துருக்காரு ஆர் என் ரவி அவர்கள் ஆளுநர் அப்படிங்கிற பேர்ல கூட்டணியில இருக்கோம்னு சொல்லி இந்த அடிமை அதிமுக குரூப்ஸ் எங்க வரலாறே மறந்துட்டீங்களா? ஏ ஒன் குற்றவாளி கோடநாடு வழக்குல ஆஹ் எடப்பாடியார் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா நம்ம போயிட்டு இருக்கிறது இந்தியாவுல தேர்தல் களம் சூடு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன தமிழ்நாட்டுல இருந்து இந்தியாவை பத்தி பேசுறேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இந்தியால எந்தெந்த மாநிலத்திலயும் இருந்துட்டு நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டை பத்தி தானே பேசுறாங்க. என்ன சொல்ல வரேன்னு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும். பீகார்ல தேர்தல் நடக்குதான், ஆனா அங்கேயும் போய் தமிழ்நாட்டை பத்தியும் தமிழ்நாட்டுல ஆட்சி செய்யக்கூடிய திமுகவை பத்தியும் பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரம் பண்றாருன்னா உண்மையாலுமே அவரு நம்ம மேல குறை சொல்லணும்னு நினைக்கிறாரு மாதிரி எனக்கு தெரியல. திமுக பார்த்து அவ்வளவு பயம். பரவாயில்ல, இருக்கட்டும். இதுக்கும் வலதுசாரி சிந்தனையாளர்கள் இங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய விழுதுகள் நிறைய கொதிப்பீங்க, கொதிங்க, அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பீகார்ல கிட்டத்தட்ட ஆஹ் அஞ்சு வருஷமா, அது முன்னாடி வரை முன்னாடியும் கூட ஒரு பத்து வருஷத்துக்கு மேல ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறது bjp, bjp கூட்டணியில இருக்க கட்சிகள் தான். ஆனா நீங்க நீங்க என்ன செஞ்சீங்க, உங்களுக்கு என்ன செய்ய முடியும், நீங்க இதுவரைக்கும் என்ன சாதனை பண்ணீங்க, அதை பத்தி எல்லாம் உங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் வரும்போது பேசணும்னு தோணல இல்லையா? அங்கேயும் போய் திமுகவை பத்தியும் தமிழ்நாட்டை பத்தியும் பத்தி பேசுறீங்க அப்படின்னா, அதுவும் ஒரு பாரத பிரதமரே இந்த வேலையை செய்றாரா அப்படின்னு பார்த்தோம்னா இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு விஷயமா இருக்கு. ஒரு பாரத பிரதமர் அப்படிங்கிறவங்க இந்தியன் அரசியலமைப்பின் வாழ்ந்து தன்னுடைய பதவியை ஏற்கும் போது அவங்க ஏற்கக்கூடிய உறுதி உறுதிமொழியே மொழியினாலோ இனத்தினாலோ மதத்தினாலோ இல்ல எந்த ஒரு மனித வேற்றுமொழி படாத வகையில எந்த விஷயத்தையும் நான் சாராம அனைத்து மக்களுக்கும் பொதுப்படையாக இருந்து செயல்படுவேன் அப்படின்னு சொல்லிதான் ஒரு பிரதமர் பதவி பிரமாணமே செய்யறாரு, அப்போ ஏத்துக்கிறார் உறுதிமொழி சொல்லி. ஆனா நம்ம இந்திய நாட்டுல இப்ப இருக்கிற நம்மளுடைய பிரதமர் மட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆனவர். அவருடைய மிகப்பெரிய ஆயுத யுத்தியே இங்க இருக்கிறது அங்க சொல்றது, அங்க இருக்கிறது இங்க சொல்றது, இது அப்படி ட்விஸ்ட் பண்றது, அதை இப்படி ட்விஸ்ட் பண்றது. ஏன்னா எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாதான் இந்த பாசிச பாஜக அவன் தூக்கி வெளியே போட்டுருவாங்கல்ல, அந்த பயம். அதனால எல்லாச்சும் ஒரு பிரச்சனை உண்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அதுவும் எப்படி பாருங்க, ஆஹ் பீகார்ல இருந்து வேலை செய்ய தமிழ்நாட்டுக்கு வர மக்களை இங்க இருக்க தமிழர்கள் துன்புறுத்துறாங்களாம் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆனா இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க, நாங்க தமிழர்கள் அப்படி சொல்லலையே, நாங்க சொன்னது திமுக காரங்களை தானே சொல்றோம். சரிங்க, திமுக வந்து இங்க என்னங்க கம்பெனி அங்க நடத்திட்டு இருக்கு, இல்ல திமுக தான் வந்து இங்க வேலை கொடுத்துட்டு இருக்காங்களா பீகார்ல இருந்து வரக்கூடிய மக்களுக்கு? யார் இங்க கம்பெனி நடத்துறா, யார் இங்க வேலை கொடுக்குறா? இங்க சாதாரண தமிழர்கள் அவங்க அவங்க தகுந்த மாதிரி கம்பெனி நடத்துறாங்க. ஏன் திருப்பூருக்கு போனீங்கன்னா அத்தனை பனியன் கம்பெனி இருக்கு, அத்தனை இடத்துல நிறைய பீகாரிகள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை தாண்டி ஒவ்வொரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய இடத்துல ஏன் இன்னைக்கு தென் மாவட்டங்களுக்கு எல்லாம் போனீங்கன்னா விவசாய தொழில் வரைக்கும் பீகாரிகள் இறங்கி வேலை செய்யறாங்க. அவங்க எல்லாம் சொல்லக்கூடிய அவ்வளோ ஒரு அற்புதமான ஸ்டேட்மெண்ட்ஸ் என்ன தெரியுமா? பீகார் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுல இருந்து வேலை செய்யறவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தமிழ்நாட்டுலதான் எங்களுக்கான வாழ்வாதாரம் நல்லா இருக்கு, இங்க வேலை வாய்ப்பு சரியா இருக்கு, அது எல்லாம் மேல வேலை செஞ்சா சரியான சாரி வேலை செஞ்சா சரியான சம்பளத்தை தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தான் எங்களுக்கு சரியா குடுக்குறாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு பீகார் தொழிலாளர்களும் இன்னைக்கு சந்தோஷமா தான் சொல்றாங்க. அவங்க சொல்லும் போதே அப்படியெல்லாம் இல்லையே, மோடிஜி சொன்ன மாதிரி எல்லாம் இங்க நடக்கலையே, இங்க உண்மை என்னன்னு நாங்க ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நிறைவான வாழ்க்கையை தானே வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லி எல்லா பீகார் தொழிலாளர்களும் இன்னைக்கு ரொம்ப பரிவட்டமா இதை சொல்லிட்டாங்க. இது யாருக்கு அடிச்ச ஸ்கெட்ச் அப்படின்னா மோடி அவர்களுக்கு அடிச்ச ஸ்கெட்ச் தான். ஏங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, என்னங்க பொய் புரட்டு. இந்த bjp அப்படின்னு சொன்னாலே ஒரு நல்லதோ இல்ல ஒரு உண்மையோ நீங்க செஞ்ச சாதனையோ நீங்க செஞ்ச எந்த விஷயத்தை பத்தி பேச மாட்டீங்க. எழுதுறதெல்லாம் பொய், எழுதுறதெல்லாம் வாயை திறந்தா புருடா, சொல்றதெல்லாம் ஜும்லா, உங்க பாஷையில சொல்றது ஜும்லாவா நீங்க சொல்லுவீங்க இல்லையா? அது எப்படி ஆஹ் இங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர் அதான் ஐபிஎஸ் படிச்சிருந்தா கூட அவருக்கு ஆஹ் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் கேட்கிற அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. நம்ம தமிழிசை அம்மா வந்து எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க பிரஸ் மீட்ல உட்காந்துட்டு, ஐயோ பீகாருங்களை எவ்வளவு இழிவா பேசுறாங்க, பீகாரிங்களுடைய படிப்பை தவறா பேசுறாங்க, அவங்க படிப்பு இல்லாம வந்து பானிபூரி விற்கிறாங்கன்னு சொல்றாங்க, அதை தாண்டி பான்பராக் போடுறவங்கன்னு சொல்றாங்க. எவ்வளவு ஒரு வருத்தம் பாருங்க. ஏன் தமிழிசை மேடம் அவர்களே, ஐபிஎஸ் அண்ணாமலை சார் அவர்களே, நீங்களா எங்க போனீங்க? ஒடிசா தேர்தல் வரும்போது என்ன பண்ணாங்க? இதே அமித்ஷா போய் அங்க ஒடிசால தேர்தல் வரப்போறேன் போது பாண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர் அதிகாரி இங்க தமிழ்நாட்டுல இருந்து போனவர் அங்க இருக்கக்கூடிய அந்த பிஜு பிஜு பட்நாயக் அவர்களுக்கு செக்ரட்டரி லெவல்ல இருந்தக்கூடிய ஒரு மனிதர், அவரு அங்க இருந்தனால வேலை செஞ்சனால இவங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் அன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
அதாவது பூரி ஜெகநாத் கோயிலினுடைய கருவூலத்தினுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு திருடிட்டு போயிடுவாங்க, அதாவது தமிழ்நாட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. இன்னும் திரும்பவும் இந்த பிஜு பட்நாயக் அவர்கள் ஆட்சி அமைச்சாங்க அப்படின்னு சொன்னா அது பிஜு பட்நாயக்கனுடைய ஆட்சியா இருக்காது, பாண்டியன் அவர்களுடைய ஆட்சியா தான் இருக்கும். ஆக ஒரு ஒடிசாக்காரர்களை தமிழன் வந்து ஆட்சி செய்வதான்னு ரொம்ப இழிவுபடுத்தி பேசி அதை தாண்டி அஹ் தமிழருக்கு திருட்டு பட்டம் கட்டும் போதெல்லாம் என்னுடைய மூத்த குடி தமிழ் குடிதான், எங்களுடைய கீழடி நாகரிகம் ஆக சிறந்த நாகரிகம், இதை ஏற்றுக்கோங்கன்னு சொல்லி சரியான எல்லா விதமான தரவுகளோட கொடுத்தாங்களே. அதுக்கு வந்து என்ன சொன்னாங்க அஹ் மத்திய அமைச்சர்கள், அதெல்லாம் இல்ல, இதெல்லாம் வந்து சரியா இருக்கிற மாதிரி தெரியல, நீங்க நாங்க சொல்ற மாதிரி கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வாங்க, அப்புறம் இதை அப்ரூவல் பண்றோம். ஏன் உங்களுடைய நாகரிகம், அதாவது ஆரிய நாகரிகத்தை விட முன்னோடியாக இருந்தது எங்களுடைய தமிழர் நாகரிகம், கீழடி நாகரிகம்ன்றது வெளியே வந்துடும். ஏன்னா இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அதாவது கங்கை நதிக்கரையில இருந்தா இந்தியாவுடைய வரலாறே தொடங்குச்சு அப்படின்னு சொல்லி அதை மாத்தி உங்க தாமிரபரணி நதிக்கரையில இருந்துதான் தொடங்குச்சுன்னு சொல்லணும்னு சொல்லும் போது உங்களுக்கு ரொம்ப வலிச்சுதோ. ஏங்க இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணுங்க. அப்பெல்லாம் நீங்க தமிழிசை மேடம் வரல, நீங்க தமிழர் தமிழர்னு சொல்லிட்டு கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்து பேசல, வானதி மேடம் வந்து பேசல, இன்னும் இருக்கக்கூடிய bjp தலைவர்கள் யாரும் வந்து எதுவும் பேசல. அப்பெல்லாம் யாருக்கும் பதட்டம் வரல. ஏன் எல் முருகன் அவர்கள் அப்பா என்ன பேச்சு கொடுக்குறாங்க எல்லாரும், என்ன பீகார் தொழிலாளர்களை ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க. ஏங்க அசிங்கப்படுத்துறோம்? நாங்க எதுக்கு அசிங்கப்படுத்துறோம்? பின்ன அவங்களை எங்க சகோதரர்களா பாக்குறோம். வந்தாரை வாழ வைக்கும் நாடு தமிழ்நாடு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கும் இங்க எத்தனையோ பீகாரிகள் வந்து நல்ல முறையில வாழ்க்கையை அமைச்சிருக்காங்க. இன்னைக்கு போய் பாருங்க, திருப்பூர்ல விஜயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீகார்ல இருந்து வந்த ஒரு தொழிலாளர் தான் இன்னைக்கு அங்க ஒரு கம்பெனியை நடத்திட்டு இருக்காரு. அதை தாண்டி ரங்கராஜ் பாண்டே அப்படிங்கிறவரும் வட மாநிலத்தை சேர்ந்தவர் தான், பீகாரை சார்ந்தவர் தான். ஆனா இன்னைக்கு அரசியல்ல அவ்வளவு வெட்ட வெளிச்சமா இங்க உட்கார்ந்து இந்த மண் பேசக்கூடிய அந்த சுதந்திரத்தை ஒரு பத்திரிகையாளரா அவருடைய அந்த அடையாளத்தை வெளியே காட்டிக்க முடியுது அப்படின்னு சொன்னா யாருங்க யாருக்கு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு யோசிச்சு பார்க்கணும்ல. எப்படி ஒரு பிரதமரா இருந்துட்டு இவ்வளவு இழிவான இவ்வளவு மோசமான ஒரு பிரச்சாரத்தை வைக்க முடியுது? அது எல்லாத்துக்கும் மேல என்ன சொல்றீங்க? திமுகவை தான் நாங்க சொல்றோம். சரிங்க, இப்படி வருவேனே ஒரு விஷயம் வச்சுப்போம். இப்ப இங்க தமிழ்நாட்டுல யார் ஆட்சியில இருக்கா? திமுக தான் ஆட்சியில இருக்கு. அப்ப திமுகவை யாரு ஆட்சி கட்டில அமர்த்துறது? இங்க இருக்கக்கூடிய மக்கள், தமிழர்கள். அவங்க ஓட்டு போட்டனாலதான், அதாவது சரியான முறையில எந்த வாக்கு திருட்டும் இல்லாம சரியா மக்கள் தேர்ந்தெடுத்தனால மே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற மகத்தான மனிதர் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற இந்த இயக்கத்தை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போய் இன்னைக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது இன்னைக்கு இந்தியா மட்டும் இல்ல உலகமே பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக உயர்ந்து நிற்கிறது அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த திராவிட சித்தாந்தம் தான். இதை மறுக்கவே முடியாது, மாற்றவே முடியாது. எப்படிங்க இந்த அளவுக்கு, அதாவது ஒடிசால பிரச்சனை, அதாவது ஒடிசால சாரி ஒடிசால தேர்தல் அப்படின்னு சொன்னாலும் தமிழர்கள் இழிவுபடுத்துவீங்க, அசிங்கப்படுத்துவீங்க. இன்னைக்கு பீகார்ல தேர்தல் நடந்தது. எஸ் ஐ ஆர் அப்படிங்கிற அந்த மோசமான விஷயத்தின் மூலமா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை அங்க பீகார்ல நீக்கப்பட்டிருக்காங்க. அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளும் சிறுபான்மையர், தாழ்த்தப்பட்ட மக்கள், அதை தாண்டி பெண்கள், யார் யாரெல்லாம் அதிகமா ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாசிச பாஜகவுக்கு ஓட்டு போடாதோ அவங்கள பார்த்து பார்த்து நீக்கிருக்கீங்க. அப்ப இருபத்தஞ்சு லட்சம் சேர்த்திருக்கமே, அதை பத்தி பேசல, என்ன நிறைய விவாதத்துல எல்லாம் பேசுறாங்க. ஆனா அந்த இருபத்தஞ்சு லட்சம் புது வாக்காளர் இணைச்சிருக்காங்க. யாரு யாருமே தெரியாம எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவா இவங்களா ஒரு அட்ரஸ் எல்லாம் போட்டு அது எல்லாத்துக்கும் மேல அந்த இருபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் இவங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய வாக்காளர். எப்படி எல்லாம் ஒரு ஒரு பொய், ஒரு புரடா, உன்னுடைய மொத்த உருவமாவே இன்னைக்கு bjp ஒரு அந்த பாசிசம், அந்த சர்வாதிகார தனத்தை முழுமையா காமிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இவங்க செய்யக்கூடிய இந்த வேலையினால், அதாவது பீகார்ல மோடி அவர்கள் போய் பேசிட்டு பேசி எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா, இந்த எஸ் ஐ ஆர் பிரச்சனை வரும்போது அஹ் ராகுல் காந்தி அவர்கள் பீகார்ல அந்த ஆஹ் கண்டன ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடத்தும் போது அந்த ஸ்டாலின் அவர்கள், நம்மளுடைய தமிழ்நாட்டு முதல்வர் அவர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க. அன்னைக்கு கலந்த அன்னைக்கு பீகார்ல ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த வரவேற்பு அப்படிங்கிறது அபரிமிதமா இருந்துச்சு. அதை பார்த்த பயத்தினால இவங்க அப்படியெல்லாம் பேசிட்டாங்களா, அப்படிதாங்க பேச தோணுது ஒரு யூடியூபருங்க. இப்ப எதனால இது வந்து bjp யினுடைய காழ்ப்புணர்ச்சி முழுக்க முழுக்க வஞ்சம், அதனாலதான் பீகார்ல இப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். மனிஷ் கஷ்யப் அப்படிங்கிற ஒரு யூடியூபர், பீகார் யூடியூபர், அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல பீகாரிகளை இந்த அளவுக்கு, அதாவது வட மாநிலத்திலிருந்து போகக்கூடிய தொழிலாளர்களை இவ்வளவு துன்புறுத்துறாங்க அப்படின்னா அவங்க அடிக்கிற மாதிரி, சிதைக்கிற மாதிரி, அவங்கள வந்து ஆஹ் வன்கொடுமை செய்யற மாதிரி ஒரு வீடியோவை போறாங்க. இது ஒரு யூடியூப்ல வந்த வீடியோ தானே அப்படின்னு சொல்லி சும்மா தட்டி விட்டு போல. உடனே நம்மளுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாங்க, இப்படி ஒரு வீடியோ வந்திருக்கு, இது ஒரு மாநிலத்துல ஒரு மக்களை இப்படி ஒரு சுயமரியாதை இல்லாம இங்க நம்ம நடத்துறோமா, இதை சரியா பாருங்க, இது உண்மையாலுமே இந்த தமிழ்நாட்டுல நடக்குதா அப்படிங்கிறத உடனே ஒரு ஆணை பிறப்பிச்சு அதற்கான அஹ் எல்லா விதமான முன்னெடுப்புகளும் எடுத்து இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி அதற்கான அதிகாரிகளை நியமிச்சு பாக்குறாங்க. நீதிமன்ற தலையீடும் இருக்கு. அதை விசாரிச்சு பார்க்கும்போதுதான் தெரியுது அந்த யூடியூபர் போட்டது முற்றிலுமாக பொய்யான ஒரு செய்தின்னு சொல்லி அந்த யூடியூபருக்கு தண்டனையும் கிடைக்குது. இப்ப அந்த மனிஷ் கஷ்யப் எங்க இருக்காரு, அந்த மனிஷ் கஷ்யப்னு சொல்லி பொய்யா வீடியோ போட்ட அந்த யூடியூபர் இன்னைக்கு bjp யில இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னா அப்போ இது யாருனால நடக்குதுன்னு பாருங்க. இவங்க எவ்வளவு வன்மத்தோட செயல்படுறாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய தமிழர்கள் ஒரு சில இடத்துல கருத்து வேறுபாடுனால யோசிக்கிறீங்க. இந்த நிலையில இருந்து யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு தமிழ்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசிட்டு நான் ஆத்திச்சூடி சொல்றேன், நான் வந்து திருக்குறளை பேசுறேன், நான் பாரதியார பெருமையா பேசுறேன், பாரதிதாசனை பெருமையா பேசுறேன் அப்படின்னு எல்லாம் மோடி அவர்கள் எல்லா பக்கமும் சொல்லுவார். ஆனா தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் அவர் எங்கேயும் குரல் கொடுத்தது இல்லை. மாறா என்ன பண்றாரு, தமிழ்நாட்டுல வந்து ஆஹ் இந்த மாதிரி துன்பம் நடக்குது, தமிழ்நாட்டுல இருக்கவங்க தமிழர்கள் திருடிட்டு போயிடுறாங்க. அதை தாண்டி அந்த இருமொழி கொள்கை அப்படிங்கிறத பத்தி பேசணும்னா இவங்க மொழி திணிப்பு பண்ணி பெரிய ஒரு பிரச்சனை, அதாவது பிரச்சனை உண்டு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிதைப்ப, ஒரு பிம்பத்தை இங்க இருக்கக்கூடிய bjp பண்ணிட்டே இருக்காங்க. இத தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வருங்கால பிள்ளைகள் எங்களால எவ்வளவு பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்கு இன்னொரு கேள்விங்க, அதாவது பீகார்ல போய் பீகார் மக்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லக்கூடிய மோடி அவர்கள் ஏன் தமிழர்கள் இன்ன வரைக்கும் நிறைய இடத்துல பிரச்சனை அனுபவிச்சிருக்காங்களே, ஏன் மும்பையில நிறைய தமிழ் மக்கள் தாக்கப்பட்டாங்களே, அவங்களுக்கான பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதை தாண்டி குஜராத்ல ஒரு ஒரு பெண்மணிங்க தமிழ்நாட்டுல இருந்து போய் அவங்க ஒரு உணவு கடை, அந்த கடை வச்சிருக்காங்க. அந்த இடத்துல தமிழ்நாட்டுல இருந்து வந்து இவங்க எப்படி இந்த கடையை வச்சு இவ்வளவு ஃபேமஸ் ஆகலாம்னு சொல்லி ஒரு சிங்கிள் பேரண்ட் தான் அந்த லேடி. இது சமீபத்துல நிறைய இடத்துல கூடி பகிரப்பட்டுச்சு சோசியல் மீடியாக்கள். ஆனா அந்த பெண்ணை குறி வச்சு அவங்க ஏதோ வந்து ஆஹ் தவறான வேலை செய்யறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தாக்குதல் ஏற்படுத்தி அவங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்தாங்க. உண்மையாலுமே தமிழ் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக. அது எல்லாத்துக்கும் மேல இன்ன வரைக்கும் இலங்கையில எத்தனை மீனவர்கள் பிரச்சனையில ஆட்கொண்டுட்டே இருக்காங்க. ஏன் நம்ம பிரதமர் வந்து இலங்கை அதிபரை போய் பாக்குறாங்க, விருந்து உபசாரம் மேற்கொள்றாரு. ஆனா மீனவர் தமிழர் மீனவர்களுக்கு ஏன் பிரச்சனை வந்து இது வரைக்கும் அவர் கேட்டதே இல்லை. அதெல்லாம் இதெல்லாமே வந்து நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளை பார்த்து இந்து விரோதி அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. இவங்க எப்படி தெரியுங்களா, அதாவது இந்த புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொப்புலையும் ஆட்டுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு கூட்டமா மோசமான ஒரு மனநிலையில இருக்காங்க. கேட்டா நாங்க வந்து அப்படிலாம் சொல்லல, இது தமிழர்களை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி திமுக அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி தமிழர்களை ரொம்ப ரொம்ப ஒரு கேவலப்படுத்தி எல்லா இடத்துலயும் தமிழர்களை இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. உண்மைக்குமே பூரி ஜெகநாத் கோயில்ல இருந்து என்ன சொன்னாங்க, கருவூலத்தினுடைய சாவிய ஒரு தமிழன் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு திருட்டு பண்ணாங்க. உண்மையாலுமே ராஜராஜ சோழன் அவருடைய சிலைய இன்ன வரைக்கும் குஜராத்ல கொண்டு போய் தான் வச்சிருக்காங்க. ஆஹ் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் முதல்வரா இருந்த போதே குஜராத்தினுடைய முதல்வரா அன்னைக்கு பிரதமர் ஆஹ் இன்னைக்கு பிரதமரா இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் இருந்தாங்க. அப்ப கேக்குறாங்க, அந்த சிலையை கொடுங்கன்னு கேட்க வரைக்கும் தராம இருந்தவர் மோடி அவர்கள் தான். ஆக நம்ம வீட்டு பிரச்சனை, அதாவது நம்ம வீட்டு சொத்து தான் அங்க இருக்கு, அங்க இருக்கிறது எதுவும் இங்க இல்லை, எங்களுக்கு அது தேவையும் இல்லை. எங்களுடைய வளமே இங்க நிரம்பப்பட்டிருக்கும் போது நம்ம ஏன் இன்னொரு பக்கம் போய் பார்க்கணும்? இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய பீகார் மக்கள் கிட்ட போய் கேளுங்களேன், எங்களுக்கு தமிழ்நாட்டுலதான் மருத்துவ சேவை சரியா இருக்கு, அதை தாண்டி இங்க வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் சரியா இருக்கு, எங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு கூட இங்கதாங்க சரியா கிடைக்குது. அது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு ஜியா குமாரின்ற ஒரு பொண்ணு, அதாவது அந்த பொண்ணோட பேட்டி இணையதளத்துல எல்லா பக்கத்துலயும் இருந்து போய் பாருங்க. இந்த பத்தாம் வகுப்பு பொது தேர்வு இப்ப முடிஞ்சது, அதுல அந்த பொண்ணு பேட்டி கொடுத்திருப்பாங்க, நாங்க பீகார்ல இருந்து சென்னை வந்ததே இங்க நல்லா தமிழ்நாட்டுல நல்லா படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி. அரசு பள்ளியில தான் அந்த பொண்ணு படிச்சது. இந்த பொண்ணு தமிழ்ல தொண்ணூத்தி மூணு மார்க்கு, டென்த்ல நானூத்தி அறுபத்தி நாலு மார்க் வாங்கியிருக்காங்க. அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு பெரிய ஆசையே டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஆனா பீகார், அந்த பொண்ணோட ஊர் பீகார், எங்க ஊர்ல இந்த வசதி எல்லாம் இல்ல. ஆனா தமிழ்நாட்டுல இதற்கான வசதி வாய்ப்பு நல்லா இருக்கு. ஆஹ் உண்மையாலுமே நான் கண்டிப்பா படிச்சு டாக்டர் ஆனேன். டாக்டர் ஆக்கிட்டு பீகார் போய் நான் சொல்லுவேன், அங்க இருக்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என் சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் சொல்லுவேன், தமிழ்நாட்டுல எஜுகேஷன் நல்லா இருக்கு, அங்க போய் படிச்சு நம்மளாலையும் முன்னேறி வர முடியும் அப்படின்னு என்னால சொல்ல முடியுங்கிறத ஒரு பத்தாவது படிக்கிற பொண்ணு, பீகார்ல இருந்து வந்த பொண்ணு ரொம்ப தெளிவா சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஏங்க இங்க இருக்க ஐபிஎஸ் படிச்சவருக்கும் டாக்டர் படிச்சவங்களுக்கும் அதை தாண்டி இன்னைக்கு அட்வொகேட்டாவும் ஆஹ் இல்ல எம்பியாலாம் இருக்காங்க தமிழ்நாட்டுல இருந்து bjp கட்சி சார்ந்தவங்க எல்லாம், அவங்களுக்கு எல்லாம் தெரியாம போயிடுச்சா? எவ்வளவு ஒரு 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 இழிவான அரசியல் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? அது எல்லாத்துக்கு மேல இவங்க இன்னொரு கட்டுக்கதை கட்டுவாங்க பாத்தீங்களா, எப்ப பார்த்தாலும் இலவசம் இலவசம் கொடுத்து இவங்க வந்து நாட்டை கெடுக்கிறாங்க. இலவசம் அப்படிங்கறதே அடித்தட்ட மக்களுக்கும் அவங்க கட்டக்கூடிய வரி பணம் சரியா போய் சேரணும் அப்படின்றதுக்காக அந்த விஷயத்த அடித்தட்ட மக்களை மேல கொண்டு வர்றதுக்காக கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை அவ்வளவு இழிவா பேசிடாதீங்க. அந்த விஷயங்கள் இருந்தனாலதான் இன்ன வரைக்கும் எல்லாருக்கும் எல்லாம் அதை தாண்டி சமூக நீதி கோட்பாடோட இன்னைக்கு தமிழ்நாடு எல்லா மாநிலத்திலும் முதன்மை மாநிலமா திகழ்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது மோசமா பேசினாங்க, அதாவது பிள்ளைங்களுக்கு எல்லாம் எதுக்கு ஆயிரம் ரூபான்னு. அதுக்கு மேல என்ன பண்ணாங்க, எதுக்கு காலை உணவு திட்டம் போடும்போது ரொம்ப ஆஹ் மோசமா பேசினாங்க. இதை விட மனத்தோட கம்பேர் பண்ணி ஆஹ் எழுதின பத்திரிகை நாளிதழ் தான் தமிழ்நாட்டுல இருக்கு. ஆஹ் இதை வந்து விமர்சனம் பண்ணி அதிகமா பேசினதே bjp தான். ஆனா இன்னைக்கு பீகாருடைய தேர்தல் பிரச்சாரத்துல பாருங்களேன், உயர்கல்வி படிக்கக்கூடிய அனைத்து அதாவது பேக்வர்ட் பேக்வர்ட் கிளாஸ் மாணவர்களுக்கும் மாதம் இரண்டாயிரம் ரூபாய். ஒரு நிமிஷம் இந்த திட்டத்தை எல்லாம் யோசிச்சு பாருங்க. இந்த திட்டத்தெல்லாம் அறிவிச்சது bjp, பீகார்ல அறிவிச்சிருக்கு. இந்த திட்டம் எல்லாம் யாரு கொண்டு வந்தது? ஆஹ் யாரை பார்த்து யாரு ஸ்டிக்கர் அடிக்கிறா, யாரை பார்த்து யாரு காப்பி அடிக்கிறா? நல்ல விஷயம் தான், செஞ்சுட்டு போங்க, நல்லது யார் செஞ்சாலும் நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா இதையெல்லாம் தவறுன்னு இங்க பிரச்சாரம் பண்ணிட்டு நம்மளோட தேர்தல் அறிக்கையை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் பீகார்ல நீங்க தேர்தல் அறிக்கையை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா நம்மளை பத்தி, அதாவது திமுகவை பத்தி தப்பாவும் பேசுறீங்க. ஆனா திமுகவுடைய தேர்தல் அதி அதாவது அஹ் திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதிகள் தான் உங்களுக்கே வாக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வித்தா அமையுது அப்படின்னு சொன்னா உண்மையாலுமே நான் இன்னைக்கு சொல்றேங்க, பிரதமர் அவர்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த bjp ஆர் எஸ் எஸ்க்கும் மிகப்பெரிய சவாலாதான் திமுக இருக்கு அப்படின்றது எந்த விதமான ஐயமும் இல்லை. இது எல்லாத்துக்கு மேல அஹ் பீகாரிகளுக்கு பிரச்சனையா தமிழ்நாட்டுல, பீகாரிகளுக்கு பிரச்சனையா அப்படின்னு தானே எல்லாரும் கேக்குறாங்க. இல்லைங்க, இங்க ஒருத்தர் இருக்காரு பீகார்காரர், அவர்னால தமிழ்நாட்டுல இருக்க எல்லாத்துக்கும் பிரச்சனை. முடிஞ்சா பிரதமர் அவர்கள் அவரை ஏதாச்சும் பண்றாரான்னு பாப்போமே. இங்க உட்கார்ந்து இருக்காரு ஆர் என் ரவி அவர்கள், ஆளுநர் அப்படிங்கிற பேர்ல நம்ம பிள்ளைங்களுக்கான படிப்புக்கான மசோதா அப்படின்னா கையெழுத்து போட மாட்டாங்க. நீட்டை விலக்கி கொடுங்கன்னு சொல்லி நாங்க சட்டமன்றத்துல எல்லாத்தையும் கூட்டி கையெழுத்து வாங்கினாலும் அதுக்கும் கையெழுத்து போட மாட்டார். அது எல்லாத்துக்கும் மேல என்ன பண்ணுவார், சனாதனம் சனாதனம்னு சொல்லி நல்ல சமாதானமா இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ்நாட்டை ஏதாவது போராட்டமா மாத்துறதுக்கு ஒவ்வொரு மீட்டிங்லயும் போய் எதையாச்சும் வந்து பேசுவார். அதிகாரமே இல்லாத இடத்துலயும் போய் அதிகாரம் இருக்கிற மாதிரி பயங்கரமா பில்டப் கொடுப்பாரு. இது எல்லாத்துக்கும் மேல திருவள்ளுவருக்கு காவிய சாயம் அடிக்கிறது, வள்ளலாருக்கு சனாதனம்ன்ற பேர்ல அதைய சிதைக்கிறது, இந்த மாதிரி நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை ரொம்ப பெரிய ஒரு போர்க்களமா மாத்தணும், இதுல வந்து ஏதாச்சும் ஒரு காவி சாயத்தை அடிக்கணும் அப்படிங்கிறது பிளான் பண்ணி தான் இன்னைக்கு இந்த bjp ஆர் எஸ் எஸ் இங்க பண்ணிட்டே இருக்கு. நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு தெம்பு திராணி தைரியம், அதாவது bjp க்கு தெம்பு திராணி தைரியம் ரொம்ப ஜாஸ்தின்னு சொல்றீங்களே, அப்படி இருந்தா நீங்க என்ன செஞ்சீங்க, நீங்க என்ன நலத்திட்டங்கள் பண்ணீங்க, அத சொல்லி ஓட்டு வாங்குங்க. அடுத்தவங்களை திட்டி ஓட்டு வாங்குறதுல என்ன இருக்கு? அதுவும் பாஷையே புரியாத பீகார்ல போய் தமிழ்நாட்டு மக்களை பத்தி பேசுனீங்கன்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க பீகார்ல என்ன பண்ணீங்கன்னு சொல்லி அது உங்களுடைய மொழியில, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய போஜ்புரியோ அங்க இருக்கக்கூடிய பீகார் மொழியோ நீங்க பேச மாட்டீங்க, அங்கேயும் ஹிந்தி தானே பேசுவீங்க. ஏன்னா அவங்க மொழியை தான் முழுசா முடிச்சுட்டீங்களே. அப்போ அங்க இருக்கிற மக்களுக்கு புரியுற மாதிரி நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி அதை சொல்லி ஓட்டு வாங்குங்க சார். அதை விட்டுட்டு இங்க இருக்கிற திமுகவை சாடி அங்கேயும் போய் ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு மோசமான நிலை தெரியுமா? ஆஹ் இது இந்த இதுக்கெல்லாம் பேரே வேற. ஆனா உண்மையாலுமே ரொம்ப மோசம். இதுல உண்மை விவாதத்துல எல்லாம் நிறைய பேர் பேசுறாங்க பாருங்களேன், இதெல்லாம் எதுக்குங்க பேசிட்டு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க, ஏதோ மோடி அவர்கள் பேசிட்டாரு, இதைய திமுக சும்மா அந்த மடை மாற்றுறதுக்காக கையில எடுத்துட்டு இருக்காரு. யாரு மடை மாற்றா? அப்போ எவ்வளவு அவமானம் நீங்க படுத்தினாலும் எத்தனை கஷ்டப்படுத்தினாலும் இன்ன வரைக்கும் ஒன்றிய அரசு கல்விக்கான நிதியை இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள், அதாவது இங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கான நிதியை கொடுக்கவே இல்லை. இருந்தாலும் தமிழ்நாடு கல்வியில முதன்மை மாநிலமா இருக்கு. அதை தாண்டி வேலை வாய்ப்பு ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு ஒருத்தருக்கு எங்க வேலை கொடுத்தாங்கன்னு தெரியல சென்ட்ரல் கவர்மெண்ட். அதுக்கான தரவுகள் கொடுங்கன்னா கொடுக்க கிடையாது. கேட்டா அமித்ஷா வந்து அதெல்லாம் ஜூம்லா சும்மா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இன்ன வரைக்கும் இங்க மெட்ரோ திட்டம், ஒரு ஹைவே ரோடு திட்டம், ஆஹ் அது எல்லாத்துக்கு மேல இன்னைக்கு ரயில்வே திட்டங்கள்னா எதுக்குமே ப்ராப்பரான நிதி தமிழ்நாட்டுக்கு வந்து சேராது. அதை தாண்டி தென்னிந்தியாவுக்கே வராது. அது எல்லாமே வழக்கதான் ஜாஸ்தி. பட் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் மீறி இன்னைக்கு மனித வள மேம்பாடா இருந்தாலும் சரி, கல்வினாலும் சரி, உயர்கல்வினாலும் சரி, பெண்களுக்கான வளர்ச்சி அப்படின்னு சொல்லி இது எல்லாத்துலயுமே தமிழ்நாடு இன்னைக்கு முதன்மை மாநிலமா வந்துட்டே இருக்கணும்னா இதெல்லாம் எப்படிங்க? அப்புறம் இன்னொன்னு, நேற்று விவாதத்துல பேசும்போது கூட கேட்டாங்க, பத்து வருஷமா பீ பீகார்ல bjp தானே இருக்கு, அப்போ அங்க ஏன் இந்த வளர்ச்சி எல்லாம் வரல அப்படின்னும் போது அதுக்கு முன்னாடி யாரு ஆண்டாங்கன்னு யோசிச்சு பார்க்கணும்னு ஒரு விஷயம் வந்துச்சு. அப்ப எனக்கு ஒரு விஷயம் பதிவு பண்ணணும்னு தோணுச்சு. கடந்த பத்து வருஷமா தமிழ்நாட்டுல அஇஅதிமுகன்னு ஒரு கட்சி தான் ஆட்சியில இருந்துச்சு. விட்டுட்டு போகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விட்டுட்டு போகும்போது ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு சதவீதம் அதல பாதாளத்துல பொருளாதார நிலையை விட்டுட்டு போனாங்க. நாலே வருஷத்துல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்சு இன்னைக்கு பொருளாதாரத்துல பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதம்னு சொல்லி இன்னைக்கு இந்தியாவிலே தமிழ்நாடு முதன்மை மாநிலமா இருக்கு அப்படின்னு சொன்னா இது வளர்ச்சி. இந்த மாதிரி வளர்ச்சி காமிக்கிறது. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன எல்லாத்தையுமே வந்து மறை மாத்திட்டு முன்னாடி யார் ஆண்டாங்கன்னு பாருங்க, முன்னாடி யார் யார் ஆண்டாங்கன்னு பாருங்கன்னு பேசி போலான்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு யார் இருக்கா அதை யார் நிலைப்படுத்தி கொண்டு போக முடியும்னு பாருங்க. இன்னைக்கு எஸ்ஐஆர் பிரச்சனை இவ்வளவு வருது. ஆனா தமிழ்நாடு இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நாங்க எல்லாருமே சேர்ந்து பேசுறோம். எதிர்கட்சியா இருந்தாலும் அந்த கட்சிகளையும் கூப்பிடணும் வாங்க. எஸ்ஐஆர்ங்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் தான். நம்மளோட ஒவ்வொரு ஓட்டும், ஓட்டுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு ஒரு மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு உரிமை. அந்த உரிமையை நம்ம தான் ஒன்றிணைந்து மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி அதுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுப்பு எடுத்து வச்சிருக்கு. அதனால இந்த பீகார் பாஷா எல்லாம் தமிழ்நாட்டுல ஒரு ஒரு வலிக்காது. இது ஆஹ் வடக்கே இருக்கக்கூடிய இங்க தமிழ்நாட்டிலே உட்கார்ந்து நீங்களா தமிழர்களா தமிழர்களான்னு கேக்குறாங்களே, உங்களுடைய தலைவர் தமிழர்களா இல்லாத போதே நீங்க இவ்வளவு முட்டு கொடுக்கும் போது இங்க தமிழ் மண்ணுல யாரு பிறந்து யாரு வளர்ந்தாலும் அந்த தலைவர்கள் நம்மளுடைய தமிழின தலைவராக தான் நம்ம அதை நினைச்சிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் தமிழ் மொழிக்கும் ஆஹ் தமிழனுடைய வாழ்வுக்காகவும் அதை தாண்டி ஒரு ஒரு மக்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் எங்களுடைய சகோதரங்கிற உணர்வு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மக்களுக்கும் இருக்கு அப்படிங்கிறது உண்மைதாங்க. அதனால அஹ் பிரதமர் அவர்கள் இன் உண்மையாலுமே அவர் பேசின விஷயம் மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு ஒரு துணை ஜனாதிபதியா நான் வந்து தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு பண்ணிட்டேன்ற பெரிய பிம்பத்தை கிரியேட் பண்ண நீங்க அப்படியெல்லாம் பாசாங்கு காமிச்சுதான் இன்னைக்கு பீகார்ல போய் தமிழர்களை இவ்வளவு இழிவுபடுத்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி ஒடிசாவுல இதே மாதிரிதான் ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுனீங்க. இந்த மாதிரியான வேலைகளை இனி கண்டிப்பா நிறுத்தணும். இனி bjp நீங்க என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறது தைரியமா சொல்லுங்க. சொல்லி அதன் பேர்ல உங்களுக்கு ஓட்டு வந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க, அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இப்போ எங்களுக்கு வந்து எலெக்ஷன் வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்போது தைரியமா சொல்லுவோம், எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அனைத்து திட்டங்களும், அதாவது புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், அது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு விடியல் பயணம், அஹ் உரிமை தொகை, அஹ் இன்னைக்கு இல்லந்தோறும் மருத்துவ சேவையை போய் சேர்ந்துட்டு இருக்கு, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற திட்டம், இன்னைக்கு தாயுமானவன் திட்டம் போய் சேர்ந்திருக்கு, அன்பு கரங்கள் திட்டம், இந்த மாதிரி எத்தனை திட்டங்கள் எங்கனாலும் சொல்ல முடியும். சொல்லி மக்கள் கிட்ட நேர்மையா வாக்கு பெற முடியும். இந்த மாதிரி யாரையும் திட்டியும் பழி சொல்லியும் வாக்கு பெறணுன்ற ஒரு நிலை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வராது. இது எல்லாத்தையும் விட ஹைலைட் என்ன தெரியுமா? இப்போ இந்த மாதிரி மோடி அவர்கள் பேசின விஷயத்துக்கு bjp காரங்க ஏதோ முட்டு கொடுக்குறாங்க, ஏதோ பண்றாங்கன்னா கூட சரி பரவாயில்ல, அவங்க கட்சிக்காக பண்றாங்கன்னு விட்டுருவோம். ஆனா கூட்டணியில இருக்கோம்னு சொல்லி இந்த அடிமை அதிமுக குரூப்ஸ் எங்க வரலாறே மறந்துட்டீங்களா? நீங்க வ- வந்த வழி என்னன்னே உங்களுக்கு தெரியலையா? இன்னைக்கு ஒரு கூட்டணியில இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக அவங்களும் சேர்ந்து அதிமுகவும் இப்படி சொம்பு தூக்குறாங்களே. அவங்க சொல்றாங்க பாருங்களேன், அவங்க சொன்னதுல மோடி அவர்கள் பேசுனதுல என்ன தப்பு? மோடி அவர்கள் திமுகவை தான் பேசினாங்க. நீங்க திமுகவை யாரு கொண்டு வந்தா? தமிழர்கள் தான் தேர்வு செஞ்சு கொண்டு வந்தோம். திமுகவை பேசினாலும் தமிழர்களை பேசினதாதான் அர்த்தம். இதெல்லாம் நீங்க அப்படியெல்லாம் மாத்தி எடுத்துட்டு போகவே முடியாது. உண்மையாலுமே இழியா இழிவான அரசியலை வந்து செஞ்சுட்டு இருக்கக்கூடியது bjp. அந்த bjp யோட கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவும் இதை ஆதரிக்குது அப்படின்னு சொன்னா அதை அத்தனையும் தமிழ்நாட்டு மக்கள் வன்மையாக கண்டிக்கணும். ஏன்னா என்ன பண்றதுன்னு தெரியல, எல்லா ஏ ஒன் குற்றவாளிகளும் சேர்ந்து இன்னைக்கு கூட்டணி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. ஏன்னா யாரை பார்த்தாலும் அடுத்தது புதுசா ஒரு கட்சி வரப்போகுது, புதுசா ஒரு கட்சி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கட்சியினுடைய அந்த தலைவர் ஆஹ் நடிகர் ஒருத்தர் இருக்காருல்ல, விஜய்ன்னு சொல்லிட்டு, அவர் ஜனநாயகம் ஜனநாயகம் படம் எப்ப ரிலீஸ் ஆகுதோ அதுக்கப்புறமா அவர் வருவாரு. ஆனா அவர் தான் இன்னைக்கு ஏ ஒன் குற்றவாளி லிஸ்ட்ல எல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க ஆஹ் சிபிஐல. அவங்க இப்ப செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, ஏ ஒன் குற்றவாளி கோடநாடு வழக்குல ஆஹ் எடப்பாடியார் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி. இந்த ஏ ஒன் குற்றவாளிகள் எல்லாம் சேர்ந்து ஆஹ் ஏன்னா எடப்பாடி அவர்களை வழி நடத்தினதே ஒரு ஏ ஒன் தானே. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்படிதானே குற்றம் சாட்டப்பட்டு பார்க்கல அக்ரஹாரத்துல இருந்தார். இந்த கதையும் எல்லாத்துக்கும் தெரியும். ஆக இதெல்லாம் யோசிச்சுக்கணும். ஆஹ் இவங்க கிட்ட எல்லாம் தமிழ்நாடு மாட்டுச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சிந்திச்சு கூட பார்க்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வாக்கு திருட்டிலிருந்தும் தமிழகத்தை, அதாவது தமிழ்நாட்டை காப்பாத்தி அதுல இருந்து மீட்டு கொண்டு வந்து இன்னைக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மிக சவாலோட தான் திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்குது. ஆனா மக்களினுடைய துணை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திரு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. அது எல்லாத்துக்கும் மேல பிரதமர் மோடி அவர்கள் இப்படி பேசியிருக்கிறது உண்மையாலுமே கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். தமிழர்கள் எல்லாரும் விழிச்சுக்கோங்க. இவங்க வெறும் ஆஹ் மேல் பூச்சு மட்டும்தான் பூசுவாங்க, ஆனா உள்ள வச்சிருக்கிறது முழுக்க முழுக்க வஞ்சமும் விஷமும். தமிழர்கள் என்னைக்கும் மேலவே வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டாதான் இதற்கான விடை என்னன்னு நம்மளுக்கு தெரியும். ஆக இனிமேல் bjp காரங்க யாராச்சும் வந்து ஆஹ் இங்க திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இப்படி பேசிட்டாங்க, பேச்சாளர்கள் இப்படி பேசிட்டாங்கன்னா, நீங்க எங்க மேல வஞ்சத்தை திணிச்சீங்க, அதாவது மும்மொழியை ஏற்றுக்கணும்னு நீங்க என்னைக்கு பேசி ரொம்ப எங்க மேல எங்க பிள்ளைங்களுடைய படிப்புக்கான பணத்தை கூடி கொடுக்க மாட்டீங்கன்னு திணிக்க ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்குதான் நாங்க கேட்டோம், என்ன ஹிந்தி படிச்சவங்க எல்லாம் மட்டும் பெரிய லெவல்லையா இருக்காங்க, அவங்க எல்லாம் இங்க வந்து இந்த வேலை தானே செய்யறாங்க. அதுவும் அவங்க இழிவுபடுத்துறதுக்காக சொல்ல, ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் அந்த கம்பேரிசனே பண்ணப்படுச்சு தவிர யாரையும் அசிங்கப்படுத்தி அவர்களுடைய அந்த அசிங்கத்துல ஆதாயம் தேடணும் அப்படிங்கிறது தமிழருக்கான நிலைப்பாடு இல்ல. அது எல்லாத்துக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அஹ் தொண்டர்களுக்கான ஒரு நிலைப்பாடே இல்லை. எங்க இயக்கம் எங்களுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கல. அதனால நாங்க சரியாதான் இருக்கோம். ஆஹ் இந்த திமுகவை பத்தி பேசுறதோ, திமுக அமைச்சர்களை பத்தி பேசுறதோ, ஆஹ் இல்ல தமிழ்நாடுகளை பத்தி பேசுறதோ, இதெல்லாம் தூக்கி வச்சுட்டு முதல் bjp மக்களுக்கு என்ன செஞ்சுச்சு, bjp என்ன இது வரைக்கும் ஆஹ் சாதிச்சிருக்கு அப்படின்னு முடிஞ்ச அவங்க சாதனையை சொல்லி ஓட்டு வாங்கி ஜெயிச்சு காமிங்க பாக்கலாம். ஆக பிரதமர் மோடி அவர்கள் இப்படி பேசுனதும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த bjp யில இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள் சார்ந்த கட்சியினராக இருந்தாலும் சரி, அதோட சேர்ந்து இன்னைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த அடிமை குரூப்ஸ், ஆஹ் சரிங்க சாரி, ஆஹ் இந்த சிலுவமலையம் பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய ஆஹ் அஇஅதிமுக ஆஹ் தொண்டர்கள் இல்ல நிர்வாகிகள் யாரு பேசினாலும் தமிழர்களை பத்தி பேசுனீங்கன்னா நாங்க கேள்வி கேட்கதான் செய்வோம், வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறத நான் பதிவு செய்றேன்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?